முத்தரையர் உறவு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். இந்த காணொளி எதுக்காக அப்படின்னு பார்த்தா, முத்தரையர்களுக்கான ஒரு சின்ன விழிப்புணர்வு காண காணொளி தான் இது. என்ன அப்படின்னா, வாக்கு சேகரிப்பு சுற்றுப்பயணத்தில் இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த சுற்றுப்பயணத்தின் போது ஒரு வார்த்தை சொல்கிறார். மதுரை விமான நிலையத்திற்கு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய தலைவர் பெயரை நாங்கள் சூட்டுவோம் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு. அது முத்தரையர்கள் மத்தியிலையும் பிற சமூகங்கள் மத்தியிலையும் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துது. ஏன்னா மதுரை விமான நிலையத்திற்கும் அவருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன நபருக்குமான தொடர்புங்கிறது எதுவுமே இல்லை. ஏன்னா மதுரை விமான நிலையத்திற்கு பெருவாரியான நிலங்களை கொடுத்தவர்கள் முத்தரையர்கள். இன்றைக்கும் மதுரை விமான நிலையத்திற்கு உள்ளேயே ஒரு வீடு இருக்குது, முத்தரையருடைய வீடு. அதை அந்த இடத்த நாங்கள் தரமாட்டோம்னு சொல்லி அவங்க அங்கேயே காலங்காலமாக இருந்துகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு சமூகமும் இடம் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு சமூகத்தை வந்து சொல்லக்கூடிய பெயரை வைக்கலாம், இல்லை வந்து ஒரு பொது பெயரை வைக்கலாம், இல்லை மதுரைக்கு மதுரை விமான நிலையம்னே வைக்கலாம், மதுரை மீனாட்சி விமான நிலையம்னு வைக்கலாம். இப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் யாரையோ திருப்திப்படுத்தணும், அந்த ஓட்டுகள் அப்படியே க போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அது ஒரு அரசியல் இதுன்னு சொல்லுவாங்க. இவர் வந்து அரசியல் வியூகம் வகுக்கிறதா நினச்சி முத்திரையர்களையும் பிற சமூகத்தையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பகைத்துக்கிறார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த காணொலி பதிகிறதுக்கான நோக்கம் என்னென்னா, இப்படியெல்லாம் பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. முத்திரையர்களுடைய ஏகோபித்த எதிர்ப்பை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். சமூக வலைதளங்கள், ஊடகங்கள் மூலமாக ரொம்ப கொந்தளிச்சு போய் ச ச குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லக்கூடிய பள்ளர் சமூக மக்களும் முத்திரையர்களும் பலமாக எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. அதுக்கு இடையில அங்கே கொடி பிடிச்சிட்டு நிற்கிற எடப்பாடி பழனிசாமியுடைய பரப்புரையில் கொடி பிடிச்சிட்டு நிற்கிற ஆளுங்க யாருன்னு பார்த்தா இந்த ரெண்டு ஜாதிக்காரன் தான் அங்கே நிற்பான். கொடியை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இது என்னென்னா, அங்கே அறிவிப்பு வரும்போதே அதே இடத்துலையே எடப்பாடி பழனிசாமி அவர்களை நகர விடாமல் அந்த வார்த்தையை வாபஸ் பெற வச்சுருக்கணும். அங்கே கொடி பிடிச்சிட்டு நின்னவங்களாம் அதை செய்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. நம்ம சமூகத்துலையும் சரி அந்த சமூகத்துலையும் சரி ஆட்கள் இல்லை. ஏதோ ஒரு கொடி பிடிச்சிட்டு வந்துட்டோம், கொடியை ஆட்டிட்டு போயிடுவோன்ட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி போயிட்டுருக்கு. இதே பிரச்சனை ஆரம்பத்தில் வந்துச்சு. எங்கன்னா திருச்சியில் வந்து திருச்சி விமான நிலையத்திற்கு எல்லா கட்சிகளும் ஏகப்பட்ட கட்சிகள் வந்து பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய பெயரை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாமக முதற்கொண்டு அந்த அறிவிப்பை கொடுக்குறாங்க பத்திரிகை செய்தியாக. இங்கே திருச்சியில் ஒருத்தர் இருக்கார், மரு பாஸ்கரன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒரு சங்கத்தினுடைய ஏதோ ஒரு தலைவர்னு நினைக்கிறேன். எனக்கு அவ்வளோவா தெரியல. இப்போ அப்போ ஏதோ பெருசாக பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த காலத்தில், அது நம்மளுக்கு தெரியாது. இப்போ அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்னு என்னன்னு தெரியலை. ஆனால் அந்த நேரத்தில் அந்த அறிக்கை வந்துச்சு. என்னென்னா, ஜெயலலிதாவுடைய பெயரை வைக்கணும் திருச்சி விமான நிலையத்திற்கு அப்படின்னு. அப்போவும் நம்ம எதிர்ப்பை பதிவு பண்ணோம். ஏன்னா ஒட்டுமொத்த சமூகமும் ஒரு பக்கமாக ஒரு இதை பண்ணிக்கிட்டு இருக்கு, பிற சமூகங்களும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஆனால் நம்ம சமூகத்திலேருந்தே ஒரு இது மாதிரி காளான்கள் அப்பப்போ முளைக்கும், விஷக்காளான்கள். அதே மாதிரி இப்போ ஒரு சில காளான்கள் முளைச்சிருக்கு. அது என்னென்னா களத்துக்கு வர்றதில்ல, சமூக ஊடகங்கள் வாயிலாக ஒரு கருத்தை கொண்டு வந்து நமக்குள்ளே திணிக்கிறதுக்கு முற்படுறது. அது வந்து எடுபடாத கருத்துக்களாக இருக்கும். அது மாதிரி தான் இப்போ ஒரு குறிப்பிட்ட சில பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, எல்லோருமே ஒன்று அந்த பள்ளர் சமூகத்தினுடைய பேரை வைக்கணும், இல்லை முத்திரையர்களோட பேரை வைக்கணும், இல்லை புது பேராக வைக்கணும் மதுரை விமான நிலையத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே இடையில நம்மளிருந்து ஒரு குரூப்பு கிளம்புது. என்னென்னா, வாழும் சேக்குவாரா நல்ல கண்ணு, நல்ல கண்ணுடைய பேரை மதுரை விமான நிலையத்திற்கு வைக்கணும் அப்படின்னு இந்த குரூப்பு கிளம்புது. இப்போ இவர்களுடைய நோக்கம் என்னன்னு பாருங்கள். ந நல்ல கண்ணுங்கிறவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகியாக இருந்திருக்காரு, கம்யூனிஸ்ட் அவர். ஒரு விஷயத்தை நான் தெளிவாக புரிய வச்சிருக்கேன். கம்யூனிசம் அப்படிங்கிறது முதல்ல இந்த கம்யூனிஸ்டா அந்த கம்யூனிஸ்டா இல்லை. கம்யூனிசம் அப்படிங்கிற சித்தாந்தமே என்னென்னா தீவிரவாதம் இருக்குது பாருங்கள். தீவிரவாதமும் கம்யூனிசமும் ஒன்று, அது ரெண்டுக்கும் எந்த வேறுபாடுமே கிடையாது. கம்யூனிசங்கிற சித்தாந்தமும் தீவிரவாதங்கிற சித்தாந்தமும் ஒன்று தான். அதில் எந்த மா நீங்கள் வந்து உலக வரலாறு எடுத்து பாருங்கள், கம்யூனிசம் உள்ளே புகுந்து ஒரு நாடு உருப்பிட்டதாக சரித்திரமே கிடையாது. எந்த நாடுமே. வெனிசுலாவில் இருக்கிற எண்ணெய் வளத்துக்கெல்லாம் அந்த நாடு எங்கேயோ இருக்க வேண்டியது, இன்றைக்கி எப்படி இருக்குன்னு தெரியும். சீனாவை எடுத்துக்கோங்க, பக்கத்தில் இருக்க சீனா ஒரே கட்சி தான் ஆட்சியில் இருக்கும், அந்த கட்சி தான் தேர்தல் நிற்கும், அதுக்கு தான் நீங்கள் வாக்களிக்கணும். அங்கே வந்து அரசாங்கத்துக்கு இராணுவம் கிடையாது, அந்த கட்சிக்கு தான் இராணுவமே இருக்குது. அதாவது சர்வாதிகாரம் அப்படிங்கிறது இங்கே பேசும்போது அடித்தட்டு மக்கத்தில் கிராமங்கள்லையோ இல்லை வந்து சின்ன சின்ன நகர்ப்புறங்கள்லையோ பேசும்போது முதலாளித்துவம், அந்த துவம் இந்த துவம்னு வெறி பிடிச்ச மாதிரி கத்துவாங்க. ஆனால் ஆட்சி அதிகாரத்தை அந்த எல்லைக்கு வரும்போது அடக்கம். இப்படி கேரளாவில் நீங்கள் பாருங்கள், பினராயி விஜயன் சொல்லிட்டு அந்த முதலமைச்சர் அங்கே உள்ள பெரும்பான்மை சமூக இந்துக்களை வந்து ரொம்ப அடக்குமுறை பண்ணி அந்த கம்யூனிஸ்ட்கள் வந்து கேரளாவில் பண்ணுற அட்டூழியம் வந்து தாங்காது. அதே மாதிரி தான் இந்த கம்யூனிசங்கிற சித்தாந்தம் உள்ள எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த சர்வாதிகார போக்கில் தான் போகும். நீங்கள் உலக வரலாறு எடுத்து பாருங்கள், ஏதாவது ஒரே ஒரு நாடு கம்யூனிச சித்தாந்தத்தினால வாழ்ந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நான் அரசியல் பேசுகிறதே விட்டுறேன். அப்போ அந்த ஒரு சித்தாந்தத்தை இப்போ இந்த குரூப் என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சுன்னா, ஆரம்பத்தில் பெரியாரியம் அம்பேத்கரியம்னு கிளம்புச்சு. கிளம்பும்போது இப்போ அந்த ரெண்டு பேரும் என்னன்னு தெரியல. இப்போ அம்பேத்கரை நம்ம ஏற்றுக்கிறோம், ஏன்னா அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அரசியலமைப்பை கட்டமைத்த உருவாக்கிய ஒரு நபர், அவர் அவர் கா இதுலேயே இருக்கிறாரு, அதனால் நம்ம ஏற்றுக்கிறோம். இந்த ஈவேரங்கிற நபர் யார்? ஈவேராவுக்கும் இந்தியாவுடைய அரசியலமைப்புக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஈவேராவை நம்ம முத்திரையர்களை ஏற்றுக்கணுங்கிற என்ன இது இருக்குது? இல்லை அந்த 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 அளவுடைய கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன?
இல்லை நம்ம மொழியை ஆதரித்து பேசியிருக்கானா அந்த ஆள்? இல்லை வந்து நம்மளுடைய சமூகத்தை ஆதரித்து பேசியிருக்கானா? இல்லை வந்து நம் தமிழர்களுடைய வாழ்வுக்காக ஏதாவது பேசியிருக்கானா? ஒன்றும் கிடையாது. அப்போ ஈவேராவுடைய கொள்கையை நம்ம எடுக்க வேண்டிய காரணம் என்ன? இப்போ இப்படியெல்லாம் புகுத்துறாங்க. ஏன்னா தன்னை இப்போ நம்ம சமூகத்தில் எப்படின்னா, ஒரு பத்தாவது தாண்டி ஒருத்தன் பதினொன்றாவது போயிட்டானாவே அவன் ஏதோ இந்த உலகத்தையே கா காக்க வந்த ரட்சகன் மாதிரி தன்னை நினச்சிக்கிட்டு அம்பேத்கரியும் பெரியாரிசியும் அது இது சித்தாந்தம் கம்யூனிசம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. சமீபத்தில் கூட ஒரு நண்பர் நண்பரில் ஒரு தம்பி ஒருத்தன் சொன்னால், கம்யூனிஸ்டில் தான் நம்மளுக்கு வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க, எனக்கு வந்து மாவட்ட பொறுப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு தம்பி சொன்னான். நல்ல விஷயந்தான். அதாவது எடுபடாத ஒரு இது இருக்குது பாருங்கள், நாதியத்த ஒரு கட்சி வந்து கம்யூனிசம். அந்த கம்யூனிஸ்டில் அந்த சித்தாந்தத்தையோ அந்த கொள்கையோ கோட்பாடுகளையோ எவனுமே ஏற்றுக்க மாட்டான். அந்த கட்சிக்கு எவனுமே போக மாட்டேன். அதில் எவன் போனாலும் பொறுப்பு கிடைக்கும். அதை ஒரு பெருசாக பேசிக்கிட்டு இவங்க அது அதாவது ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல நம்ம போராடி நம்மளுடைய செயல் திறத்தை காட்டி அந்த ஆயிரம் பேரில் முன்னாடி வர்றது தான் ஒரு இதே தவிர ஆளே இல்லாத இடத்துல போய் முன்னாடி நிற்கிறதுல என்ன பெருமை இருக்குன்னு தெரியலை இவங்களுக்கு. அப்போ அப்படி ஒரு சித்தாந்தத்தை இந்த கம்யூனிசங்கிறது வந்து ஒரு, நான் திரும்பவும் சொல்கிறேன், கம்யூனிசம் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தமும் தீவிரவாதம் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தமும் ஒன்று தான். இந்திய வரலாறு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாகிஸ்தான் பாகிஸ்தான் கூட நான் சொல்கிறதே இல்லை. ஏன்னா நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து அந் வெளிநாட்டில் இருக்கும்போது சொன்னார், டெரரிஸ்தான் அப்படின்னு சொன்னார். இந்தியாவுக்கும் டெரரிஸ்டுக்குமான போர் அது, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கான போர் அல்ல அப்படின்னு. அதிலேருந்தே நான் வந்து பாகிஸ்தானுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதில்ல, பன்னிஸ்தான் இல்லைனா டெரரிஸ்தான் அப்படின்னு தான் நான் பயன்படுத்துறது. அந்த டெரரிஸ்தான் தீவிரவாதிகள் இருக்காங்கல்ல, அவங்களால் படுகொலை செய்யப்பட்ட இந்தியர்களை விட கம்யூனிச சித்தாந்தம் கொண்ட அந்த நக்சல் மாவோயிஸ்ட் இவங்களால் கொல்லப்பட்ட இந்தியர்கள் தான் அதிகம். இன்றைக்கி நிறைய பேர் நக்சல் மாவோயிஸ்டுகள் சரண்டர் ஆகிட்டு இருக்காங்க, இந்திய பாதுகாப்பு படைக்கிட்ட சரண்டர் ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. சில பேரை சுட்டு கொன்னுக்கிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் இந்த சித்தாந்தத்தை நமக்குள்ளே புகுத்தணும். ஏன்னா கம்யூனிசங்கிறது எல்லாருக்குமே சின்ன வயசில் அந்த உணர்வு இருக்கும், நம்மளை ஒரு போராளியாக காட்டிக்கணும். ஏன்னா கம்யூனிசம்னா நம்ம வந்து போராளி, மக்களுக்காக போராடுறோம் அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் அந்த வயசில் நல்லாயிருக்கும். அது உணர்ச்சிகளை தூண்டி விட்டு கடைசியில் எங்கே போய் நிற்கணும், நடுத்தருவில் நாதியத்தை தான் போய் நிற்கணும். ஏன்னா கம்யூனிசங்கிறது அதுதான் சித்தாந்தம். அப்போ இந்தியாவில் அது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு செத்த கொள்கை, கம்யூனிசங்கிறது ஒரு செத்து போன கொள்கை. அப்போ அதை கொண்டு வந்து நமக்குள்ளே புகுத்துறதுக்கு இல்லை, எனக்கு புரியலை. மதுரையில் மதுரை விமான நிலையத்திற்கும் நல்ல கண்ணு ஐயா நல்ல கண்ணுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அவர் நல்ல மனிதர் தான். ஒரு தனிப்பட்ட முறை அவருடைய வாழ்வை வாழ்வியலை எடுத்து பா பார்த்தோன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, நல்ல ஒழுக்கமான வாழ்வு முறையை வாழ்ந்திருக்கார். ஆனால் அவர் கொண்ட சித்தாந்தம் என்னங்கிறத நீங்கள் வந்து இது பண்ணி பார்க்கணும். இப்போ அந்த சித்தாந்தத்துக்குள்ளே அவருடைய பேரை மதுரை விமான நிலையத்திற்கு வைப்பதற்கு இவர்கள் குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஒட்டுமொத்த சமுதாயம், நான் சமுதாய போராளின்னு சொல்லிக்கிட்டு வர்றீங்க, அதுவும் சமூக ஊடகங்களில் தான் வர்றீங்க. வந்துட்டு திடீர்னு வந்து நல்லக்கண்ணு ஐயா பேரை வைக்கணும், சமூகமே எங்கள் பேரை வைக்கணும், எங்களுடைய மன்னர் பேரை வைக்கணும், இல்லை வந்து மதுரை மீனாட்சி பேரை வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்போ திடீர்னு நீங்கள் வந்து ஐயா நல்லக்கண்ணு பேர் வைக்கணும் அப்படின்னு ஒரு குருட்டுத்தனமான ஒரு வாதத்தை முன்வைக்கிறீங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்கள் யார் முதல்ல? இந்த சமூகத்திற்கு உங்களால் என்ன நல்லது நடந்திருக்கு, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, அதை சொல்லுங்கள். கேட்டால் ஒரு நாலு ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பீங்க. ஏதாவது ஒரு திருவிழா கூட்டத்தில் பிடிச்ச ஒரு நாலு ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு கேட்குற பதில் கேட்குறவன்ட்டெல்லாம் இங்கே பாரு நான் அங்கே போராடினேன் இங்கே போராடினேன், என்ன என்ன செஞ்சீங்க, என்ன சாதிச்சிங்க அந்த சமூகத்துக்கு? எதுவும் கிடையாது. ஏதோ காட்டு கத்தா யூடியூப்னு ஒன்று வச்சுக்கிறது, அதில் காட்டு கத்தா கத்துறது, என்னத்தையாவது பேசுகிறது. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு சமூகம் போகிற போக்குள்ள அந்த சமூகத்தினோட கலந்து நம்ம ஓடணும். அப்போ தான் வந்து அந்த சமூகம் நம்மளை ஏற்றுக்கும். அதை விட்டுட்டு நான் வந்து எதிர் திசையில் நின்று எதிர்த்து எல்லாத்தையும் போனால் ஆற்றுல போகிற தண்ணி மாதிரி அடித்து கொண்டு போயிடும். அது மாதிரி தான் உங்களுடைய சித்தாந்தமெல்லாம் இருக்குது. உங்களை நோக்கி மக்களை ஈர்க்கணுங்கிறதுக்காக நீங்கள் கண்டதில் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினா அதெல்லாம் நல்லா இருக்காது. சமூக இளைஞர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுடைய உணர்வுகளை தூண்டிவிட்டு இதெல்லாம் வந்து கம்யூனிசங்கிறது எந்த அளவுக்கு ஒரு மோசமான சித்தாந்தம்னு நான் சொல்லிட்டேன். அந்த சித்தாந்தத்தில் போனீங்கன்னா உங்களுடைய வாழ்வு கண்டிப்பாக பாழாகும். இந்த புதுக்கோட்டையில் ஒரு சில பேர் இருக்காங்க, இளைய ஒரு தம்பிகள் முட்டாப்பயலுக இருக்காங்க. அவங்க எல்லாம் அவங்க தான் இந்த இந்த வேலையெல்லாம் பார்க்குறது. என்ன கம் எங்களுக்கு வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க, மாநில பொறுப்பு கொடுக்குறாங்க, மாவட்ட பொறுப்பு கொடுக்குறாங்க. இதே பொறுப்பு கொடுப்பேன். இப்போ நான் போனாலும் நாளைக்கே மாநில பொறுப்பு என்னுடைய, நான் வந்து பெரிய அறிவாளியெல்லாம் கிடையாது, என்னுடைய சிற்றறிவுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய அளவுக்கு நான் அவங்கள்ட்ட போய் எனக்கு தெரிஞ்ச அரசியலை பேசினாவே அவன் எனக்கு மாநில பொறுப்பு கொடுத்துருவான். ஏன்னா இங்கே ஆளே கிடையாது. கம்யூனிசத்தில் அந்த அந்த கட்சியில் கட்சிகளில் ஆளே கிடையாது. அப்போ நம்மளுக்கு நம்ம ஒரு ஓரளவு நம்மளோட பேச தெரிஞ்சால் ஒரு ஒரு நாலு விஷயம் தெரிஞ்சிருந்தாவே அவங்க பொறுப்பு கொடுத்துருவாங்க. அது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அந்த பொறுப்பை வாங்கி நீ என்ன பண்ண போகிற? பத்து பேருக்கு ஒரு மாவட்ட தலைவர் கொடுத்துருப்பான், அதை வச்சு நீ என்ன பண்ணுவ? மாவட்டம் முழுக்க அந்த கட்சியில் பத்து பேர் இருப்பான். அந்த பத்து பேரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீ ஒரு மாவட்ட தலைவர். இது இதில் என்ன இது இருக்குது? ஒன்றும் கிடையாது. அதனால் வந்து இளைஞர்களே நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. உங்களை நல்லா மடை மாற்றிக்கிட்டு ஒரு கும்பல் சுற்றிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நான் யார் இந்த சமூகத்தை பொறுத்தளவில் நல்லது செய்கிறதுன்னு இன்னாரும் நல்லது செஞ்சாங்கன்னு சொல்லி கையை நீட்டி காட்டவே முடியாது. அதே போல் தான் இனி வருபவர்களும் அப்படி தான் இருப்பாங்க. அதனால் வந்து உங்களுடைய சுய அறிவை கொண்டு சுய புத்தியை கொண்டு பொழைச்சிக்கோங்க. உணர்வுகளை தூண்டி விட்டு உங்களை பலி கொடுக்க ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி உறவுகளே.